Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சர்வதேசத்தின் பார்வையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு. இலங்கைக்கு எதிராக பிரித்தானியா, கனடாவில் கடுமையான நிலைப்பாடுகள். வடக்கு கிழக்கில் ரகசியமாக கபலீகரம் செய்யப்படும் பல ஏக்கர் நிலங்கள். சர்வதேச நீதிமன்றத்தில் பல நகர்வுகள். அனுர அரசுக்கு கிடுக்குப்பிடி. கைது செய்யப்படவுள்ள நாமல் ராஜபக்ஷ வெளியான தகவல். ஆனையிறவு உப்பளத்தில் என்ன நடக்கிறது? உண்மையை மறுக்கும் அரசு. யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலய வளாகத்துக்குள் அசைவ உணவகம் தவறளித்துள்ள யாழ் மாநகர சபையினர். நாட்டை படுகுழியில் தள்ளிய ராஜபக்சர்கள் நாமலின் கருத்துக்கு சுனில் கெந்துனெத்தி பதிலடி. மக்களால் அனுர அணியினர் துரத்தியடிக்கப்படுவார்கள், சஜித் அணி திட்டவட்டம்.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்காலில் தமிழர்கள் தமது உறவுகளை நினைவு கூர்ந்த நிகழ்வு தொடர்பில் சர்வதேச ஊடகம் ஒன்று சிறப்பு கட்டுரையொன்றை வெளியிட்டுள்ளது. முழுமையாக குறித்த நிகழ்வில் மக்களின் உணர்வுகள், அவர்களின் கோரிக்கைகள் மற்றும் அவர்களின் சிந்தனைகளை கோரிட்டு இந்த கட்டுரை எழுதப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் தாக்குதல்களின் பொழுது தமது உறவுகளை இழந்த பின்னர் தமது வாழ்க்கையை புதிதாக ஆரம்பித்த பலர் இலங்கை அரசாங்கத்தால் தமது பிரச்சினைக்கு தீர்வு தரப்படும் என்பதை நம்பவில்லை என சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னைய அரசாங்கங்கள் தமது உறவுகளை நினைவு கூறும் போது தடைகளை ஏற்படுத்திய பொழுதும் அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் இந்த தடைகள் இருக்கவில்லை. அதே நேரம் அனுரகுமார திசாநாயக்க தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய உறுதிமொழிகள் நிறைவேற்றப்பட்டு தமது காணாமல் போன உறவுகள் கண்டுபிடிக்கப்படுவார்களா, காணிகள் திரும்ப வழங்கப்படுமா, அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படுவார்களா என்ற கேள்விகளுக்கு தமிழ் மக்கள் இன்னும் பதில்களை தேடிக்கொண்டுள்ளனர். எனினும் முள்ளிவாய்க்காலில் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் மத்தியில் அனுரகுமார திசாநாயக்கவின் உறுதிமொழிகள் தொடர்பில் கலவையான கருத்துக்கள் வெளியாகிக் கொண்டிருப்பதாக சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த அரசாங்கம் தமது அபிலாஷைகளை நிறைவேற்றும் என தாம் நம்பவில்லை. அவ்வாறு நிறைவேற்றிய பின்னர் அதை நம்பலாம் என சிலர் கருத்துரைத்துள்ளனர். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளது என்பதை பிரித்தானியா மற்றும் கனடா ஆகிய நாடுகளின் அரசாங்கங்கள் ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டன. இவ்வளவு காலமும் தமிழ் மக்கள் மேற்கொண்ட முயற்சியே இதற்கு காரணமாகும். தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொறுப்புக்கூறல் மற்றும் அரசியல் தீர்வு ஆகிய விடயங்களில் சிறந்த முடிவுகளை எடுக்கும் என தமிழ் மக்கள் எதிர்பார்த்தனர். எனினும் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் பொறுப்புக்கூறல் சாத்தியமில்லை என்பதை எடுத்து காட்டியுள்ளது. இது குறித்த ஒரு தெளிவு சர்வதேச அரசியல்வாதிகள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் ஆகியோரிடம் இருப்பதனாலேயே இலங்கைக்கு எதிரான நிலைப்பாடுகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கு பொதுமக்களின் காணிகளை அபகரிப்பு செய்வது சர்வசாதாரணமாகிவிட்டது. அப்பாவி மக்கள் தங்களின் ஜீவனாம்ச தொழில்களாக நெற்செய்கை, விவசாயம், மேட்டில்ல பயிற்சி என மேற்கொண்டிருந்த போதிலும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அரசாங்க தரப்பு நிறுவனங்கள் அதை கையகப்படுத்த முயல்கின்றன. குறிப்பாக சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த தமிழ் முஸ்லிம் மக்களின் காணிகள் ஆக்கிரமிப்பு செய்யப்படுகின்றன. இவ்வாறான நிலையில் தனியார் நிலங்களை கபலீகரம் செய்து தனியார் நிறுவனங்களுக்கு நீண்ட கால குத்தகை அடிப்படையில் வழங்க முற்படுகிறார்கள். இவ்வாறான நிலையில் திருகோணமலை மாவட்ட பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பகுதியில் உள்ள முத்துநகர் கிராம மக்களும் இதற்கு உள்ளாகியுள்ளனர். இவ்வாறான நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி திருகோணமலை துறைமுக அதிகார சபையினர் தங்களின் நடாவடித்தனத்தை காட்டியுள்ளனர். இதன் பிரகாரம் குறித்த பகுதியில் இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்ட இருபத்தைந்து பேருக்கு பிஸ்கால் சமர்ப்பிக்கப்பட்டு வெளியேற்ற நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை உப்புவெளி கமநல சேவை நிலையத்துக்குட்பட்ட முத்துநகர் கிராம சேவகர் பிரிவில் உள்ள தகரப்பட்டுவான் விவசாய சம்மேளனத்தின் கீழ் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த விவசாயிகள் இருபத்தைந்து பேரை வெளியேற்ற நடவடிக்கை திருகோணமலை நீதவான் நீதிமன்ற கட்டளைக்கமைய நீதிமன்ற பதிவாளரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை துறைமுக அதிகார சபையால் குறித்த விவசாயிகளுக்கு எதிராக திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் தொடுக்கப்பட்ட வழக்கு தீர்ப்பின் பிரகாரம் குறித்த விவசாயிகள் வெளியேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேசத்தின் பிடியிலிருந்து தேசிய மக்கள் சக்தியினர் தப்பிக்க முடியாது. எனவே அவர்கள் அதை உணர்ந்து கொண்டு செயற்பட்டால் இலங்கைக்கு ஒரு சுபீட்சமான எதிர்காலம் உண்டு என பிரித்தானிய மூத்த சட்டத்தரணி அருண் கணநாதன் தெரிவித்தார். தொலைக்காட்சியின் நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் கூறுவதைப் போல இன அழிப்பு நடந்ததை நிரூபிக்க எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தர வேண்டும். அதற்கான முயற்சிகள் இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறில் நடந்தது. அது தோல்வியுற்றது நாங்கள் அறிந்த வரலாறு. நீதிமன்றங்களில் இனப்படுகொலை என்று அறிவித்தது மிகவும் அரிது என அவர் இதன்போது குறிப்பிட்டார். கிரிஸ் பரிவர்த்தனை தொடர்பில் தான் அடுத்த வாரம் கைது செய்யப்படுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர்களான கெகலிய ரம்புக்வெல மற்றும் மஹிந்தானந்த அழுத்கமகே ஆகியோரின் நலன் தொடர்பில் விசாரிக்க வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றபோது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அடுத்த வாரம் தான் கைது செய்ய தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிரிஸ் பரிவர்த்தனை ஒப்பந்தம் தொடர்பான போலியான ஆதாரங்களை உருவாக்கி தன்னை கைது செய்ய தயாராகி வருகிறார்கள். அதன்படி அடுத்த வாரம் முதல் அவர்களோடு தான் இணைய வாய்ப்புள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். தற்போது இலங்கையை பொறுத்தவரை உப்பு தட்டுப்பாடு பெரும் பிரச்சனையாக மாறியுள்ளது. இந்நிலையில் கடந்த ஒரு சில மாதங்களாக ஆனையிறவு உப்பளத்தின் உப்பு மீது பல சர்ச்சைகள் எழுந்துள்ளன. அதிலும் கடந்த பதினோரு நாட்களாக ஆனையிறவு உப்பளத்தின் முன் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நேரடியாக சென்று ஆர்ப்பாட்டத்தை பார்த்தபோது மக்கள் தங்களுடைய ஆதங்கங்களை பகிர்ந்து கொண்டனர். நான்காயிரம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தாங்கள் வேலை செய்வதாகவும் மக்களை தரக்குறைவாக அவர்கள் பேசுவதாகவும் குறிப்பிட்டனர். நாடாளுமன்றில் ஆளும் கட்சியினர்தான் இனவாதம் பேசுகிறார்கள். ஆனையிறவு உப்பு வெளியிடங்களுக்கு செல்வது எங்களுக்கு சந்தோஷமான விடயம் என்றாலும் இவ்வாறான செயற்பாடுகள் கண்டிக்கத்தக்கவை என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் தெரிவித்தனர்.
யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய வளாகத்துக்குள் அசைவ உணவகம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தமையானது தமிழர் பிரதேசங்களில் அண்மை காலங்களில் பிரதேசங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. அதைத் தொடர்ந்து இடம்பெற்ற போராட்டங்களைத் தொடர்ந்து அசைவ உணவகம் தற்பொழுது சைவ உணவகமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த கடைக்குரிய கட்டடம் ஒரு வீட்டு மனை கட்டுவதற்காக யாழ் மாநகர சபையிடம் அனுமதி பெறப்பட்டுள்ளதாகவும் யாழ்ப்பாண மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் பரதராசா பார்த்திபன் தெரிவித்தார். ஆனால் அந்த வேலைகள் இடைநிறுத்தப்பட்டு நான்கு மாதங்களுக்குள் இந்த உணவகம் கட்டப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த விடயம் பெரிதாகாமல் தடுக்கப்பட்டுள்ளது. எனினும் யாழ் மாநகர சபையினர் இந்த விடயத்தில் தவறிழைத்துள்ளனர். அதாவது குறித்த உணவகம் யாழ் மாநகர சபைக்கு முன்னால் அமையப்பெற்றுள்ள நிலையில் அங்குள்ள உயரதிகாரிகள் கவனத்தில் இதனை எடுத்திருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பாரிய கொலை குற்றங்களை இழைத்து ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டு நாட்டை படுகுழியில் தள்ளிய ராஜபக்சர்களை மக்கள் எவரும் ஒருபொழுதும் மன்னிக்க மாட்டார்கள் என அமைச்சர் சுனில் கெந்தினெத்தி தெரிவித்தார். மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என்று ராஜபக்சர்கள் கனவு காணக்கூடாதென்றும் அவர் குறிப்பிட்டார். ராஜபக்சர்களை சிறைக்கு அனுப்புவதால் நாட்டு மக்களின் அடிப்படை பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்காது. ராஜபக்சர்களையும் கடந்த அரசாங்கத்தையும் விமர்சித்துக் கொண்டிருக்காமல் சமூக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுங்கள் என அனுர அரசிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வேண்டுகோள் விடுத்தார். நாமல் எம்பியின் இந்த கருத்து தொடர்பில் அமைச்சர் சுனில் கெந்தினெத்தி பதிலளித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அனுர அரசுக்கு நாட்டை கொண்டு செல்ல முடியாது என அரசு அதிகாரிகளும் நிறுவன தலைவர்களும் துறைசார் நிபுணர்களும் குறிப்பிடுகின்ற நிலையில் அடுத்த ஆண்டு இந்த நாளில் நாட்டு மக்களால் அனுர அணியினர் ஆட்சியிலிருந்து துரத்தியடிக்கப்படுவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அரசான் பயணம் சிறப்பானதாக இல்லை என தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களே கூறுகிறார்கள். நாட்டில் அரசென்ற ஒன்று இருக்கிறதா என்று தெரியவில்லை. மக்களின் பிரச்சனைகளுக்கு இந்த அரசாங்கத்திடம் எந்த பதிலும் இல்லை. கொள்கைகளற்ற அனுபவமற்ற இந்த குழுவிடம் நாட்டை கையளித்தால் என்னவாகும் என்பதை அன்று நாம் தெரிவித்தோம். நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகளை இழந்திருக்கிறது. நாம் மேலதிகமாக மூன்று லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறோம். இந்த அரசுக்கு நாட்டை கொண்டு செல்ல முடியாது என அரசு அதிகாரிகளும் நிறுவன தலைவர்களும் துறைசார் நிபுணர்களும் குறிப்பிடுகிறார்கள். அடுத்த ஆண்டு இந்த நாளில் நாட்டு மக்களால் அனுர அணியினர் ஆட்சியிலிருந்து துரத்தியடிக்கப்படுவார்கள். சுயேட்சை குழுக்களோடு ஒப்பந்தம் செய்து கொழும்பு மாநகர சபையில் அரசு ஆட்சியமைத்து தோல்வியடைந்த அந்த பெண் வேட்பாளரிடம் கொழும்பு ஒப்படைக்கப்பட்டால் அடுத்த ஆண்டு மே மாதத்துக்கு மூன்று மாதங்களுக்கு முன்னரே இந்த அரசின் வீழ்ச்சி ஆரம்பிக்கப்படும். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த ஆதரவாளர்களாலேயே இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறும். குறிப்பாக எதிர்க்கட்சிகளுக்கு பாதாள உலக குழுவோடு தொடர்பு இருக்கிறது என்றால் ஆதாரத்தோடு அதை நிரூபித்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யுமாறு அரசாங்கத்துக்கு நான் சவால் விடுகிறேன். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்களை நாடு தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும். அந்த பொறுப்பை அவர்களிடம் ஒப்படைக்கிறோம் என அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.